மொத்த பாத்திரத்தையும் மேஜிக் போல் சுத்தமாக க்ளீன் பண்ணலாம். இந்த ஒரு மிஷின் இருந்தாலே போதும். எல்ஜி டிஷ்வாஷரோட டீட்டெயில் ரிவ்யூ பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் வாஷிங் மிஷின் இருக்கிற மாதிரி இப்போ எல்லார் வீட்லேயும் டிஷ்வாஷ் வந்து ரொம்பவே முக்கியமான பொருள் தான். அது மட்டும் இல்லாமல் வயசானவங்க, வீட்டில் இருக்கவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே டிஷ்வாஷ் ரொம்பவே முக்கியமானது. வேலைக்கு போகிறவங்களுக்கு மட்டும்தான் டிஷ்வாஷான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக தேவையான பொருள் தான். ஏன்னா இது இருந்ததுன்னா நம்மளுக்கு நிறையவே டைம் வந்து சேவ் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்மளோட எல்ஜியோட கம்பெனி சர்வீஸ் மேன் தான் வந்து எனக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி தந்துட்டு போனாங்க. சிங்கு நிறைய பாத்திரம் இருந்தாலே ரொம்பவே தலைவேதனையாக இருக்குங்க. உடம்பு சரியில்லைனாலோ இல்லை வெளியே போயிட்டு வந்தாலோ நம்மளுக்கு இந்த பாத்திரம் கழுவுற வேலை பெரிய வேலையாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் கூட நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதனுடைய செட்டப்ஸ் எப்படின்னு பார்த்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா சப் கிச்சனில் தான் செட் பண்ணியிருக்கேன். என்னுடைய மேடைக்கு கீழே தான் செட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு நைன்ட்டி சென்டிமீட்டர் வந்து கேப் வேணும். நம்ம செட்டப் பண்ணும்போதே ஒரு நைன்ட்டி சென்டிமீட்டர் வந்து கேப் விட்டு நீங்கள் மேடை வந்து செட் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கு மேலே தான் அடுப்பு வைக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். மெயின் kitchen வந்து பார்த்திங்கன்னா எனக்கு செப்ரேட்டாக அங்கே இருக்குது. நான் வந்து இது சப் கிச்சனில் தான் நான் செப்ரேட்டாக பண்ணியிருக்கேன். சிலவங்க வந்து மெயின் கிச்சனில் கூட பண்ணுவாங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து இது வந்து சௌரியமாக இருந்தது, அதனால நான் சப் கிச்சனில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து லைன் எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க எனக்கு எலக்ட்ரிஷியன். ப்ளம்பிங்கும் வந்து உள்ளே இருக்குது. சுவிட்சு மட்டும்தான் எனக்கு வந்து மேலே கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு என்னோட அந்த கனெக்ஷன் எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. ப்ளம்பிங் கனெக்ஷன், ஒயரிங் எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. சுவிட்ச் மட்டும் எனக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஃப்ளக்கு வந்து இது வந்து மிக்சிக்குள்ளது, அதுக்குள்ளது இல்லை. ஃப்ளக்கு எல்லாமே உள்ளே தான் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு எதுவுமே பார்க்க வேண்டாம், எனக்கு சுவிட்ச் மட்டும் ஆன் பண்ணாலே போதும். ஸோ இப்போ உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நான் வாங்கியிருக்க எல்ஜி மிஷின் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பிளேட்ஸ் உள்ளது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேக் இருக்கும். நம்ம இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கீழே இழுத்துக்கலாம். நம்ம பாத்திரம் வைக்கும்போது இந்த மாதிரி வெளியே இழுத்து வச்சுக்கலாம். ரெண்டு வந்து ஸ்பூன் ஹோல்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தேவைப்படும்போது அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம நிமித்துக்கலாம். நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா மடித்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபோல்டபுள் ஸ்டாண்டு மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு தேவைன்னா இப்படி நிமித்துக்கலாம். இல்லை நம்ம பெரிய பாத்திரம் எதாவது வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பாத்திரங்களை வந்து மேலே வச்சுக்கலாம், பெரிய பாத்திரங்கள் வந்து கீழே வைக்கிற மாதிரி செட்டப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மேலே உள்ள ரேக் வந்து நம்மளுக்கு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ண முடியும். ரெண்டு சைடில் வந்து ஒரு சுவிட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே இறங்கிரும். நம்ம மேலே ஏற்றணும் அப்படின்னா இந்த பட்டனை வந்து திருப்பி நம்ம ப்ரெஸ் பண்ணால் மேலே ஏறும். நம்ம சப்போஸ் வந்து பெரிய பாத்திரம் மேலே அடுக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம சின்ன பாத்திரம் தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக வந்து ஹைட் வந்து குறைச்சே வச்சுக்கலாம். மேக்ஸிமம் நம்ம இப்படி வைக்கிறதா நல்லது. ஏன்னா கீழே வந்து பெரிய பாத்திரம் வைக்கிறதும் மேலே வந்து சின்ன பாத்திரம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேன் வந்து கொடுத்துருக்காங்க.
மேலே வந்து ரெண்டு லீஃப் உள்ளது கொடுத்துருக்காங்க, கீழே வந்து நாலு லீஃப் உள்ளது கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து ஒவ்வொரு டைரக்ஷனில் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு டைரக்ஷனில் இருக்கிறதுனால நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லாவே ஃபோர்ஸாக தண்ணி வரும், ஒவ்வொரு டைரக்ஷனில் அடிக்கும். ஸோ இதே மாதிரி தான் கீழே பார்த்தீங்கன்னா
நாலு லீஃப் உள்ள ஃபேன் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த ஹோல்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எதாவது சால்ட்டு ஃபில் பண்ணணும் இல்லைன்னா க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த ரேக்கை நம்ம அப்படியே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சால்ட்டு ஃபில்லிங்க்கு வந்து ஒரு ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபில்ட்ரு வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு டைரெக்ஷனில் ஒவ்வொரு இது ஹோல் கொடுத்துருக்காங்க. இந்த இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூவபிளாக இருக்குது. அங்கங்கே வந்து சுற்றி க்ளீன் பண்ணுற மாதிரி மூவபிளாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து சால்ட்டு ஃபில்லிங் ஹோல்டர் வந்து இது இது வந்து ஃபில்ட்ரு. நம்மளுக்கு ஏதாவது ஏதாவது அடைப்பு இருந்ததுன்னா, ஏதாவது ஃபுட் வேஸ்ட் இருந்ததுன்னா அதில் போய் நம்மளுக்கு கலெக்ட் பண்ணிக்கும். நம்ம எடுத்து வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து சால்ட் ஃபில்லிங் பண்ணுறது நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். இந்த ஃபில்ட்ரு வந்து அவுக்கும் போது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து இப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் வாய் பெரிய பக்கமாக இருக்க பக்கத்தில் திருப்பிட்டு இந்த ஃபில்டரை வந்து நீங்கள் வந்து எடுத்தால் தான் வரும். அது நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். அதே மாதிரி ஃபிசிக்கல் டேமேஜுக்கு எதுக்குமே நம்மளுக்கு வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம சேஃபாக நம்ம யூஸ் பண்ணணும். இந்த ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபுட் வேஸ்ட் எல்லாமே கலெக்ட் ஆகும். மேக்ஸிமம் நான் ஃபுட் வேஸ்ட்லாம் எடுத்துகிட்டு தான் போடுவேன். அதனால் இதில் இல்லை, கொஞ்சமாக இட்லி மட்டும் அதில் வந்து ஒட்டி இருக்குது. ஸோ எல்லாமே எனக்கு எந்த ஒரு வேஸ்ட்டுமே இல்லை. மேக்ஸிமம் போடும்போது பாத்திரம் வந்து கொஞ்சம் க்ளீனாக போட்டோம் அப்படின்னா இந்த ஃபில்டர் எப்போவுமே க்ளீனாக இருக்கும். இதை நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதே மாதிரி அதே இடத்துல வச்சுட்டு நம்ம ஜஸ்ட் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி உள்ளே ஏற்றணும் அப்படின்னா நல்லா ஃபிக்ஸ் ஆயிரும். வைக்கும் போதும் ஃபேன் வந்து இந்த பொசிஷனில் இருக்கணும். ஃபேன் எப்போவுமே ஃப்ரீயாக வந்து சுற்றணும். அதுவும் நம்ம நல்லா கவனமாக பார்த்துக்கணும். இப்போ இதை வந்து ஃபில் பண்ணிவிட்டு எப்படி எப்படிலாம் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் தின்க்யூ வந்து ஆப் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒய்ஃபை கனெக்ஷன் பண்ணி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த தின்க்யூ ஆப் வந்து நம்ம வந்து மொபைல் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒய்ஃபை கனெக்ஷன் வழியாக நம்ம இதை வந்து ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன் பண்ணிக்கலாம்.
சுவிட்சை ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எல்லா லைட்டுமே எரியும் நமக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பட்டன் இருக்குது. இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பட்டனை கொடுத்துட்டு டிஃபால்ட்டாகவே நம்ம யூஸ் பண்ணுறது டர்போ வந்து ஓகேவாக இருக்கும். டர்போவும் எக்ஸ்ட்ரா ட்ரையும் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து காட்டும். இதில் வந்து ஹை டெம்பரேச்சர் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மினிட் கூட நம்மளுக்கு கூடுதல் காட்டும். ஹை டெம்பரேச்சர் தேவையில்லை நமக்கு, ஏன்னா வந்து எனர்ஜி கன்சம்ஷன் கூடுதல் இருக்கும். ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆட்டோ. ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் ஃபோர்ட்டி மினிட்ஸ் வந்து காட்டுது. அது வந்து நம்மளுக்கு டிஃபால்ட்டாகவே எல்லாமே சென்ஸ் பண்ணி அதுவாகவே நம்மளுக்கு வந்து மினிட்ஸ் வந்து காட்டும்.
இந்த இன்டென்சிவ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம பாத்திரம் ரொம்பவே எண்ணெய் பிசுக்காகவும் கரையாமல் இருக்குன்னா இந்த ஆப்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த வாஷிங் மிஷின்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இது க்ளீன் பண்ணுற ஆப்ஷன் வந்து ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெலிகேட் ஆப்ஷன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் ஐட்டம் ஏதாவது க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். டூ ஹவர்ஸ் ஃபோர் மினிட்ஸ் வந்து காட்டுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்கோ மோடு. அதில் வந்து நம்ம பாத்திரம் ஏதாவது மேலே வந்து ரொம்ப நாள் வச்சுட்டு அதை கீழே இறக்கி நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் ரின்ஸ் மட்டும் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். த்ரீ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து காட்டும். டர்போ வந்து நார்மலாகவே நம்ம யூஸ் பண்ணுறது தான், இதுதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஒன் ஹவர் ஃபோர்ட்டி மினிட்ஸ் வந்து காட்டுது. இருக்கிறதுலே இதுதான் வந்து கம்மி மினிட், நம்மளுக்கு பெஸ்ட்டாகவும் க்ளீன் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டவுன்லோட் சைக்கிள். இதில் வந்து ஏதாவது அப்டேட்டடாக ஏதாவது அப்ளிகேஷன் ஏதாவது இன்ஸ்டால் பண்ணுறாங்க, ஏதாவது அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த சன்னு மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சால்ட் ரீஃபில்லிங் வந்து நோட்டிஃபிகேஷன் பண்ணும். இந்த மாதிரி எஸ் சிம்பிள் மாதிரி இருக்கிறது வந்து ரின் சைடு வந்து நோட்டிஃபிகேஷன் பண்ணுன்னு சொன்னாங்க. அதில் வந்து லைட் பிளிங்க் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து ரீஃபில் பண்ணணும். இந்த ரெண்டு இதுவுமே வந்து அடிக்கடி நம்ம நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டுயல் சோன் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரே இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ட்ரேயும் நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மோடு வந்து யூஸ் பண்ணலாம். டிஃபால்ட்டாகவே நம்மளுக்கு ரெண்டு ட்ரேயும் வந்து க்ளீன் பண்ணும். இந்த ஆப்ஷன் எதுக்குன்னு எனக்கு கிளியராக தெரியல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப் லோடில் மேலே ஏரோ கட்டுச்சுன்னா மேலே உள்ள ட்ரே மட்டும் க்ளீன் பண்ணும். நெக்ஸ்ட்டு கீழே ஏரோ கட்டுச்சுன்னா கீழே உள்ள ட்ரே மட்டும் க்ளீன் பண்ணும். ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணிப்போம். இப்போ சப்போஸ் மேலே மட்டும் நம்ம வந்து திங்ஸ் போடுறோம் அப்படின்னா மேலே மட்டும் க்ளீன் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனர்ஜி சேவிங் ஆப்ஷன் இருக்குது. டர்போ கொடுத்துட்டு நம்ம எனர்ஜி சேவிங், ஹை டெம்பரேச்சர், அந்த எக்ஸ்ட்ரா ட்ரை எது வேணால் கொடுத்துக்கலாம். நம்ம எதுவுமே அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. எக்ஸ்ட்ரா ட்ரை மட்டுமே போதுமானது தான் நமக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம டிலே டைம் வந்து செட் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கான பட்டன் தான். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் தாண்டி நம்ம வந்து ஆன் பண்ணணும் அப்படின்னா ஒய்ஃபை கனெக்ஷன் பண்ணி நம்ம ஆன் பண்ணிக்கலாம். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மினிட் வந்து கூடிகிட்டே இருக்கும். த்ரீ மினிட்ஸ் தாண்டி நம்ம ஆன் பண்ணணுமா இல்லை ஃபோர் மினிட்ஸ் தாண்டி ஆன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த டிலே ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ அஞ்சு நிமிஷம் தாண்டி நம்ம ஆன் பண்ணணும் அப்படின்னா இப்படி செட் பண்ணி வச்சிட்டோம்னா அஞ்சு நிமிஷம் தாண்டி நம்ம வந்து மொபைலில் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா எல்ஜி டிஷ்வாஷரில் உள்ள ஆப்ஷன்ஸ் எல்லாமே. நம்ம மெயினாக என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்ட் பட்டன் ஆன் பண்ணிவிட்டு டர்போவில் செட் பண்ணிவிட்டு ஹை டெம்பரேச்சர் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ட்ரை இது வேணால் கொடுத்துக்கலாம். நம்ம ஹை டெம்பரேச்சர் நம்மளுக்கு தேவையில்லை, எக்ஸ்ட்ரா ட்ரை வேணால் கொடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ட்ரை நம்ம எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒன் ஹவரில் நம்மளுக்கு வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். நான் இப்போ இப்போ அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ட்ரை கொடுக்குறதில்ல. எனக்கு மேக்ஸிமம் நல்லாவே ட்ரை ஆகி தான் கிடைக்கிது. ஒன் ஹவரே எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த one hour forty two minutes கொடுத்தோம் அப்படின்னா க கிட்டத்தட்ட நம்மளுக்கு டூ ஹவர்ஸ் ஓடுது. அது தேவையில்லை. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ட்ரை கொடுக்காம இருந்தாலே நல்லாவே க்ளீன் ஆகுது, நல்லா ட்ரையாகவும் கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருள் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஆன்லைனில் வாங்கணும். நம்மளுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இந்த மாதிரி மால்லெல்லாம் கிடைக்கும். ஆனால் இல்லைன்னா நம்ம ஆன்லைனில் தான் வாங்கணும். நம்மளுக்கு நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிறது இல்லை. இது இது பார்த்திங்கன்னா நான் ஃபார்ச்சூன் கம்பெனி தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு சைடு சால்ட்டு டிட்டர்ஜென்ட் வந்து வாங்கியிருக்கேன்.
சால்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஒன்ஸ் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் காட்டும் போது நெக்ஸ்ட்டு நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கணும். இப்போ நான் சால்ட்டு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம நார்மல் சால்ட்டு மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை நான் இப்போ வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இது பர்ச்சேஸ் பண்ணுற லிங்க் வேணால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஷ்வாஷரோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். ஆன்லைனில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் விலை குறைவாக தான் கிடைக்கிது. நம்ம வந்து அப்ளிகன்ஸில் போய் நம்ம ஏதோ வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஹை ரேட்டாக தான் இருக்குது. ஆன்லைனில் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் வாங்குகிறோம் சர்வீஸ் கிடைக்காதான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து எல்ஜியோட கம்பெனி சர்வீஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வந்து நம்மளுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி தருவாங்க, இன்ஸ்டலேஷன் எல்லாமே பண்ணி தருவாங்க. இப்போ நம்ம சால்ட்டு ஃபில் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த க கடைசியில் உள்ள ட்ரே வந்து ஃபுல்லாகவே நான் வந்து வெளியே எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒவ்வொன்றா நம்ம எப்படி ஃபில் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சால்ட் எப்படி ஃபில் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கணும். அதில் தான் நம்ம சால்ட்டு ஃபில் பண்ணணும். டெமோக்கு வந்தப்போ எனக்கு கொஞ்சம் வந்து அவங்க ட்ரை பண்ணி பார்த்தப்ப அந்த தண்ணி வந்தது, அதனால தான் தண்ணியாக இருக்குது. அவங்க டெமோக்கு வரும்போதே ஒரு ஒன் லிட்ரு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணி அவங்க வந்து டெமோ பார்த்தாங்க. நம்ம அல்லனா அப்படின்னா நம்ம சால்ட்டு ஃபில் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒன் லிட்ரு வந்து தண்ணி ஊற்றணும். அவங்க வந்து ஆஃப் லிட்ரு தான் ஊற்றுனாங்க, அதனால தான் நான் ஒரு ஆஃப் லிட்ரு கூட திரும்பவும் ஊற்றுறேன். இல்லைன்னா நம்ம ஒன் லிட்ரு வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். சால்ட்டு ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே சால்ட்டு ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த புனல் வச்சு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். சால்ட்டு பார்த்திங்கன்னா ஒன் கேஜி வந்து சால்ட்டு மொத்தமாகவே நம்ம ஃபில் பண்ணிடணும், எதுவுமே வந்து மிச்சம் வைக்கக்கூடாது. மொத்தமாக நம்ம ஒன் கேஜி சால்ட்டையும் வந்து ஃபில் பண்ணிக்கணும். இந்த சால்ட்டு ஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உள்ளே உள்ள தண்ணி வந்து வெளியே வரும், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வெளியே வரனால சால்ட்டு ஃபில் பண்ணுறதை நிறுத்திடாதீங்க. நீங்கள் வெளியே வர வர சால்ட்டு வந்து ஃபில் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நம்ம ஒன் கேஜி சால்ட்டையும் வந்து மொத்தமாக வந்து ஃபில் பண்ணியாச்சு. அவ்வளோதான் சால்ட்டு ஃபில்லிங். இந்த சால்ட்டு ஃபில்லிங் மெத்தட் இவ்வளோ தான். இப்போ நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டோரில் பார்த்தீங்கன்னா ரின் சைடு வந்து ஊற்றுற வந்து ஒரு ஹோல்டர் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி ஒரு கிளாஸில் வந்து ஃபில் பண்ணி நான் ஊற்றிக்கிறேன். எனக்கு வந்து ஒரு கிளாஸ் வந்து ஒரு சின்ன கிளாஸ் ஊற்றும் போதே ஃபில் ஆயிடுச்சு. மேலே வந்து ஃபுல்லாகி வர வரைக்கும் நம்ம ஊற்றணும். பார்த்தாலே நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், மேலே வரைக்கும் வந்துருச்சு, இப்போ ஃபுல்லாகிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து டிட்டர்ஜென்ட் போடுற ஹோல்ட்ரு. இது வந்து இப்படி ஜஸ்ட் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம டிட்டர்ஜென்ட் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஃபில் பண்ணுவேன். அதுவே கரெக்டாக இருக்கும் எனக்கு. இதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து உள்ளே வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து ஆன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அது ஆன் ஆயிரும். ஸோ நம்ம இப்போ வந்து பாத்திரங்களை வந்து எப்படி செட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாத்திரம் செட் பண்ணுறது ஒரு பெரிய கலை தாங்க இதில். அது வந்து நம்ம கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணாதான் அது கரெக்டாக க்ளீன் ஆகும். நம்ம வந்து ஸ்பேஸ் வந்து அதிகம் எடுக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்பூனெல்லாம் வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாத்திரங்களை வந்து எப்போவுமே சரிஞ்ச வாக்கில் வந்து வைங்க.
அதே மாதிரி கமுந்த வாக்குலையும் வைக்கணும். அந்த கமந்த வாக்குலையும் சரிஞ்ச வாக்குலையும் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். நம்மளுக்கு வந்து இடையில வந்து நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். இல்லைன்னா ஃபுல்லாகவே நம்ம கமத்தி வைக்கிறோம் அப்படின்னா ஸ்பேஸ் வந்து நிறையவே எடுக்கும். இந்த மாதிரி சரிஞ்ச வாக்கில் நம்ம கமத்தி வைக்கணும். எல் எல்லா பாத்திரமே கமத்தி தான் வைக்கணும், நிமித்து வைக்கக்கூடாது. நிமித்து வத்து வச்சா நம்மளுக்கு வந்து வாஷ் ஆகாது, தண்ணி தான் அதில் கலெக்ட் ஆகும். ஸோ எப்போவுமே எல்லா பாத்திரமும் கமத்தி இந்த மாதிரி சரித்து வைங்க. அப்போ நம்மளுக்கு ஸ்பேஸும் கிடைக்கும், நம்மளுக்கு நல்லாவும் வாஷ் பண்ணி கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு செக் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம உள்ளே பார்த்திங்கன்னா ஃபேன் இருக்கும் ரெண்டு, அது வந்து நல்லா கரெக்டாக சுற்றணும். இந்த மாதிரி பாத்திரம் இடிச்சிட்டு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து சுற்றாது. ஸோ இது வந்து நம்ம ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நம்ம வந்து செக் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி எதாவது இடிச்சிட்ருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம செக் பண்ணிட்டு தான் இது பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து ஃபேன் வந்து நல்லா சுற்றணும். இந்த மாதிரி நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சுற்றி பார்க்கணும். இப்படி சுற்றும் போது நல்லா ஃப்ரீயாக வந்து ஃபேன் வந்து சுற்றணும். ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து செக் பண்ணணும். மேலே ஒரு ஃபேன் இருக்கும், கீழேயும் ஒரு ஃபேன் இருக்கும். அதுவும் வந்து கரெக்டாக சுற்றுதா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக செக் பண்ணி பார்க்கணும். ஏதாவது பாத்திரம் ஏதாவது இடிச்சிட்டு இருந்து அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஏதாவது டேமேஜ் தான் ஆகும். ஸோ கண்டிப்பாக ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை வந்து செக் பண்ணுங்கள். மேலேயும் வந்து ஒரு சின்ன ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுலேயும் வந்து பாத்திரம் வந்து இடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மூணு விஷயத்தையும் நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிஷினை வந்து ஆன் பண்ணலாம். ஃபைனலாக வந்து டிட்டர்ஜென்ட் ஹோல்டரில் வந்து டிட்டர்ஜென்ட்டை வந்து ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிஷினை ஆன் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை மூடிட்டு நம்ம வந்து மிஷின் வந்து ஆன் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே வந்து உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி டர்போ தான் வைப்பேன். ஆன் பண்ணிவிட்டு டர்போ ஆப்ஷன் ஆன் பண்ணிவிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இது வந்து எக்ஸ்ட்ரா ட்ரை வந்து கொடுத்துருக்கேன் இப்போது. ஆனால் இப்போல்லாம் வந்து நான் எக்ஸ்ட்ரா ட்ரை யூஸ் பண்ணுறதில்ல. எக்ஸ்ட்ரா ட்ரை கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதிக மினிட்ஸ் வந்து எடுக்குது. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா ட்ரை கொடுக்காம ஆன் பண்ணிக்கோங்க, அதுவே போதும். இந்த டிஷ்வாஷரில் பால் பாத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. இதை வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். நெக்ஸ்ட் இதில் எந்தெந்த பாத்திரம்லாம் நம்ம போடக்கூடாது, வாஷ் பண்ணக்கூடாதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் கடாய் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இரும்பு பாத்திரம் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி மரக்கரண்டி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அலுமினியம் பாத்திரமும் யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நைஃப் ஐட்டம்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி உட்டன் ஐட்டம் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஹார்ட் பிளாஸ்டிக்காக எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே லைட்டான பிளாஸ்டிக் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, உருகிரும். இப்போ நைஃப்பில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் இருக்கும். ஸோ அது வந்து உருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் இதை போடக்கூடாது. நான் சொன்ன இந்த பாத்திரங்கள் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, பாக்கி எல்லாமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஹார்ட் பிளாஸ்டிக் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஹோல்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் அது வேஸ்ட்டு தான். நம்ம இது வந்து இடம் தான் அடைக்கும். நான் இது வந்து எங்கே யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா கபோர்டில் வந்து ஸ்பூன் ஹோல்டராக தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து நம்மளுக்கு வந்து இடத்த வந்து அடைக்கும். இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இது முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், ரன் பண்ணி முடிச்சாச்சு, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சுடு தண்ணியில் தான் அலசும். நல்லாவே ஆவி பறக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சுத்தமாக நம்மளுக்கு க்ளீனாகி கிடச்சிருக்கு. ரொம்பவே ஹைஜீனிக்காக நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். எல்லாமே சுடு தண்ணியில் க்ளீன் பண்ணுறதுனால நம்மளுக்கு எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். எந்த ஒரு கிருமியும் இல்லாமல் நம்மளுக்கு க்ளீன் பண்ணும். நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது இவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ டிஷ்வாஷ் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹைஜீனிக்காக நம்ம யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து டிஷ்வாஷ் வந்து யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பிளேட்ஸ் எல்லாம் எவ்வளோ சுத்தமாக க்ளீனாக இருக்குன்னு. இதில் வந்து ரின் சைடு நம்ம யூஸ் பண்ணியிருக்கனால இந்த பாத்திரத்தில் வந்து புள்ளிகள் எதுவுமே விழாமல் நல்லா சுத்தமாக நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி ஜார்லலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தேங்கி இருக்கும். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் குழிவாக இருக்கிறதுனால நம்மளுக்கு தண்ணி தேங்க வந்து வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம கீழே ஊற்றிக்கலாம். எதெல்லாம் நம்மளுக்கு குழிவாக இருக்கிற மாதிரி எதாவது இருக்குதுன்னா அதில் வந்து தண்ணி தேங்கும், அது பிரச்சனை இல்லை. இப்போ வாஷ் பண்ணியிருக்கிறத பாருங்கள், எவ்வளோ வந்து க்ளீனாக நல்லா பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணியிருக்குன்ட்டு. இப்போ எல்லா பாத்திரமுமே நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குது. இப்போ காப்பி பாத்திரம் நான் ஃபஸ்ட்டு காட்டினதுக்கும் இப்போ காட்டினதுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள், எவ்வளோ வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணியிருக்குன்னு, எவ்வளோ வந்து க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பவே பளிச்சு பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குது. அதில் உள்ள கரைகள் எல்லாமே போயிருச்சு. ஏன்னா எல்லாமே சுடு தண்ணியில் வாஷ் பண்ணுறதுனால நம்மளுக்கு சுத்தமாக எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுக்கும். பாத்திரமும் நல்லா புதுசு போல் பளபளன்னு இருக்கும். பழைய பாத்திரமாக இருந்தது எல்லாமே நான் இந்த பா இதில் டிஷ்வாஷில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து புதுசு போல் ஆன மாதிரி எனக்கு ரொம்பவே ஃபீல் ஆச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் டிஷ்வாஷ் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். வீட்டில் கண்டிப்பாக வந்து தேவையான பொருள் தான். நம்ம வந்து வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி டிஷ்வாஷும் கண்டிப்பாக நம்ம வாங்கி வச்சுருக்க வேண்டிய பொருள் தான். ஸோ நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த டிஷ்வாஷரோட லிங்க் வந்து நான் வந்து டேக் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆன்லைனில் வந்து கண்டிப்பாக விலை குறைவாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து சேனல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறையவே வந்து kitchen டிப்ஸும் ஹோம் டிப்ஸும் நிறையவே வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Until that, thank you.